கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? நம்மளுடைய வெளிப்புற தோற்றம் ரொம்ப முக்கியம். Our outward appearance is very important. நம்ம எந்த இடத்துக்கு போகிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடை உடுத்தணும். When we go to certain places, we have to dress accordingly. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. ஒன்று கொரிந்தியர் ஆறு இருபது. கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். First Corinthians six twenty. For you were bought at a price, therefore glorify God in your body and in your spirit, which are God's. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்முடைய சரீரம் கடவுளுடையதாம். See what the Bible says? Our body is God's body. அதனால அதை நம்ம கவனமாக பார்த்துக்கணும். So we have to take care of it. ரெண்டு காரியங்கள் செய்கிறதுனால நம்ம உடலை நம்ம நல்லா பார்த்துக்கலாம். We have to do two things to take care of our body. சரியான நேரத்தில் சரியான உணவு எடுக்கணும். ரெண்டாவதா சரியான உடையை உடுத்தணும். First we have to take food at the right time and in the right amount. Second, we have to wear the right clothes. சரியான உடை உடுத்தலைன்னா நமக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை நமக்கு கிடைக்காது. If we don't dress properly, we will not get the respect that we deserve. ஒரு நாட்டில் புதுசாக ஒரு மீனை பிடிச்சு சந்தையில் விற்க ஆரம்பித்தாங்க. In a country, they started selling a new type of fish. அந்த மீன் ரொம்ப விலை உயர்ந்ததாக இருந்ததுனால அந்த வாங்குறவங்க யாராக இருந்தாலும் சந்தையில் ஒரு தனி கவனத்தை பெற்றுட்டு இருந்தாங்க. The fish was very costly, so whoever purchased that fish in the market got a special attraction. இது அந்த ராஜாவோடைய காதுகளுக்கு போனோடனே அவர் சொன்னார், இந்த மீனில் என்ன விசேஷம் இருக்குது, எதுக்கு எல்லாரும் இதை இப்படி பார்க்குறாங்கன்னு. The news of this fish went to the king's ears. He said, what is special about this fish? Why is everyone seeing at it with a lot of greed and surprise? அப்போ அங்கே இருந்த ஒரு மந்திரி சொன்னார், நான் சந்தைக்கு போய் இந்த மீனை வாங்கிட்டு வந்துடுறேன், ஆனால் யாருமே மீனை பார்க்க மாட்டாங்க, என்ன தான் பார்ப்பாங்க அப்படின்னு. One of the ministers said, I will go to the market and buy this fish and come, but no one will see the fish but me. அப்போ ராஜா சொன்னார், சரி சரி நீங்கள் போய் வாங்குங்க பார்த்துடலாம் அப்படின்ட்டு. The king said, okay fine, take it as a challenge, you go and buy the fish and come.
அடுத்த நாள் இந்த மந்திரி தன்னுடைய முகத்துல பாதி மீச பாதி தலை மொட்டை அடிச்சுக்கிட்டு வித்தியாசமான உடைகளெல்லாம் போட்டுட்டு சந்தைக்கு போனாரு. Next day the minister shaved half of his beard, half of his head and wore weird clothes and went to the market. அங்கே போய் அந்த மீனை அவர் பணம் கொடுத்து வாங்கிட்டாரு. There he went and gave money and purchased the fish. வழி நெடுக மக்களெல்லாம் அவரை பார்த்து வேடிக்கையாக சிரிச்சாங்க. சிலர் என்ன இந்த பைத்தியக்காரனை ஊருக்குள்ளே யார் விட்டதுன்னு திட்டினாங்க. On the way back to the palace, many people saw and laughed at him, and some said, "Who let this madman into the town?" இவர் நேராக போய் கோட்டை வாசல்ல நின்றுக்கிட்டு ராஜாவை நான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். He went to the palace and stood there and said, "I want to see the king." அங்கே இருந்த காவலாளிகள்லாம் இவரை எப்படியாவது அடித்து துரத்தணும் அப்படின்னு முற்பட்டாங்க. The guards there tried to chase him from there. ஆனால் ஒருத்தருக்கு மட்டும் ஒரு சந்தேகம், இது நம்ம மந்திரியோட குரல் மாதிரி இருக்குதே அப்படின்னு இந்த விஷயத்த ராஜா கிட்ட போய் சொன்னாரு. One man had a doubt there. He said, "The voice resembles our minister's voice, so let me take this news to the king." ராஜா வந்து பார்த்த உடனே தன்னுடைய மந்திரியை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாரு. The king came and identified his minister. அப்போ சொன்னார், எதுக்கு ஏன் இந்த பைத்தியக்கார வேஷம் போட்டிருக்கீங்க அப்படின்னு. The king asked, "Why are you dressed like this?" அப்போ சொன்னார், நான் சந்தைக்கு போய் இந்த மீனை வாங்கிட்டு வந்தேன். யாருமே மீனை பார்க்கல, எல்லாருமே என்னை தான் பார்த்தாங்க, என்னை யாருன்னு கண்டுபிடிக்கவும் இல்லை. The minister said, "I went to the market, purchased this fish and came back. No one saw the fish. Everyone saw only me because I was dressed like this." இதில் ஒரு காரியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம உடை ரொம்ப முக்கியம். We have to understand one thing. Our dressing is very important. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.